நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைந்து கிட்டத்தட்ட இரநூத்தி இருபது நாளுக்கு மேலே கடந்துருச்சு. இருந்தாலும் நம்ம கேப்டன் ஐயாவை தினம் தினம் மக்கள்கள் வந்து கோயில் தளத்தில் வழிபட்டு வணங்கிட்டு தான் போகிறாங்க. எங்கேயோ இருந்துலாம் வராங்க, வெளிநாட்டில் இருந்து வராங்க, ஃபாரின்லேருந்து, இங்கிலாந்து நாட்டிலேருந்துலாம் கூட வந்திருக்கிறாங்க. ஏன்னா இவரோட புகழ் பேரும் புகழும் தெரிஞ்சு இவர் செய்த தான தர்மம், ஏன் இலங்கையிலிருந்து கூட மக்கள் வந்து கேப்டனோட நினைவிடத்தை வந்து பார்த்துட்டு போகிறாங்க. நாம் அவர் இருக்கும்போது தெய்வமாக பார்த்தோம், ஒரு வள்ளலாக. அவர் இறந்த பிறகு அவரை ஒரு நம்ம தெய்வமாகவே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கடையில் கோடி தொண்டர்களும் சரி, தன்னோட ரசிகர்களும் சரி, கேப்டன் நினைவிடத்திற்கு தினம் தினம் வந்து கொண்டு தான் போகிறாங்க. இதில் ஒரு பெருமிதம் என்னென்றால், தினம் தினம் அன்னதானம் வாரி வழங்கும் ஒரு அன்னதான பிரபு என்றாலே அது கேப்டன் விஜயகாந்த் தான். எனக்கு தெரிந்த அளவு உலக சாதனையில் இந்த ஒரு வரலாற்று இன்னும் பல ஆண்டுகள் எழுதப்படும் வரலாற்றில் கின்னஸில் கூட இடம்பெறும் கேப்டன் விஜயகாந்த் அவர் நினைவிடத்தில் மக்கள் தினம் தினம் அலைகடலாக வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, ரசிகர்களும் ரசிக பெருமர்களும் நன்கொடைகள் நிறைய கொடுக்குறாங்க. நிறைய சாப்பாடு விஷயங்களாக இருக்கட்டும், மற்ற ஏதாவது அன்னதானம் பண்ணுறதுக்கு எல்லாமே நிறைய இது பண்ணுறாங்க. அங்கே ஒரு என்ன சொல்கிறது, அந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஒரு கோயில், ஒரு கோயிலில் தினம் தினம் எப்படி வழிபடுவாங்களோ அதே போல் வழிபட்டு அங்கே விபூதி கொடுத்து கேப்டனோட நினைவகத்தில் நிறைய பேர் தியானம், சிலருக்கு மற்ற உடல் ஆரோக்கியங்கள் இல்லாட்டாலும் கூட அங்கே போயிட்டு வந்தால் கூட மாறுத அளவுக்கு அங்கே ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அளவுக்கு கேப்டன் படைத்து விட்டார். அவர் வாழும் காலத்தில் எவ்வளோ விஷயங்கள் நன்மை செய்தார்களோ, அவர் வாழும் காலத்தில் சில சிறு தீமைகள் செஞ்சாலும் அதெல்லாம் கழிந்து இன்றைக்கு நம்ம கூட அவர் ஒரு கடவுளாக இருக்கிறாரு. அந்த கடவுளை நம்ம கையெடுத்து வணங்கவும் செய்வோம். அந்த கை அந்த கடவுளை தினம் தினம் கும்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி ரசிக பெருமக்களுக்கும் தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். நம் கேப்டன் கோயில் புது பொலிவுடன் நன்றாக இருக்கிறது. கேப்டன் விஜயகாந்த் ஐயா போல ஒரு மனிதன் இவ்வுலகில் இல்லை. தமிழென்று சொல்லடா, தலை நிமிர்ந்து வாழடா. கேப்டன் புகழ் ஓங்குக. கேப்டன் புகழ் என்றுமே இன்னும் பரவி கொண்டு தான் இருக்கும் உலக அளவில்.